Selkon industry இன்னைக்கு வந்து Selkon இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா D C மோட்டரில் ஒரு மிகப்பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய ரெவல்யூஷன். என்ன காரணம் அப்படின்னா, பாதி வோல்டேஜில் பாதி சப்ளையில் ரெண்டு மடங்கு தண்ணி, அதிக ப்ரெஷர், ஹை டெப்த் வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒரே மோட்ரு D C motor. இது இந்தியாவோட இந்திய இந்திய விவசாயிகளோட வ- வரப்பிரசாதம். இனி ஃபியூச்சரில் எல்லாமே D C motor தான். நம்ம செல்கான்ல வந்து எந்த மாதிரியான D C motor வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மோட்டர் மூணு ஹெச்பி, ரெண்டு ட- ரெண்டு இன்ச்சு டெலிவரி, முந்நூற்றி இருபத்தஞ்சு அடி வரக்கூடியது, பதினாலாயிரம் லிட்டர் பெர் அவர், ஒரு ஹவருக்கு பதிமூணாயிரம் பதினேழாயிரம் லிட்டர் வரக்கூடியது. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு அடி, அஹ், ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, ஒன்பதாயிரம் லிட்டரு. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா மோட்டரும் நம்ம வந்து செல்கான்ல வந்து ரெடி பேக்கேஜாக இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டு அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு ஹெச்பி, மூணு இன்ச்சு டெலிவரி, முப்பதாயிரம் லிட்டர், ஒரு ஹவருக்கு முப்பதாயிரம் லிட்டர் வரக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னா அஹ், பத்து ஹெச்பி, ஆயிரத்தி நானூற்றி பதினேழு அடி, எட்டாயிரம் லிட்டர், ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. இப்போ இது வந்து இது எல்லாமே ரெடியாக ஸ்டாக்காக இருக்குது. இப்போ நம்ம அதை தொடர்ந்து அஹ், இப்போ இன்னொரு மோட்டர், சர்ஃபேஸ் மோட்டர். இது எல்லாமே இது பார்த்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்டரில் போர் தண்ணிக்குள்ளோட சப்மர்சிபிள் மோட்டர் பார்த்தோம். இது சர்ஃபேஸ் மோட்டர். சர்ஃபேஸ் மோட்டர் பார்த்தீங்கன்னா இது ஒன் ஹெச்பி தான். சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஹெச்பி, ஐம்பத்தி ரெண்டு ஃபீட், அறுபதாயிரம் லிட்டர் வரக்கூடிய சர்ஃபேஸ் மோட்டர். நம்ம வந்து பழைய காலத்தில் வந்து மோட்டர் வந்து மேலே சர்ஃபேஸ் வச்சு விடலாம், அந்த மோட்டரில் D C motor. இப்போ அதை தொடர்ந்து த்ரீ ஃபேஸ் மோட்டர்லாம் நம்ம எங்க இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்து சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு, த்ரீ ஃபேஸில் நம்ம செல்கானில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா high speed motor. Single phase three ஃபேஸில் த்ரீ ஹெச்பி, த்ரீ ஹெச்பி நீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றம்பது வரைக்கும் வரக்கூடிய எட்டாயிரம் லிட்டர் தண்ணி. ஆஹ் இதை நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது இது வந்து ஃபோர் ஹெச்பி. இது பார்த்தீங்க அப்படின்னா five point five H P, five point H P kilowatt, எட்டாயிரம் லிட்டர் வரக்கூடியது. அதை நோக்கி பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பி, இதில் வந்து மூணு ஹெச்பி, நாலு ஹெச்பி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி மோட்ரு. இப்போ இது கீழே இருக்கலாம் பார்த்தீங்கன்னா D C motor. டைரெக்டாக டிசியில், ஏசியில் ஓடாது, டிசியில் மட்டும் ஓடக்கூடிய மோட்ரு. சோலார் பேனலில் டேரெக்டாக கொடுக்குறது. அதை நோக்கி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டூ இயர்ஸ் வாரண்டி. எல்லாமே Selkon பிராண்டு ரெடி ஸ்டாக்காக வச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து இந்தியாவில் வாட்டர் பம்பிங்கில் செல்கானில் பார்த்தீங்கன்னா இனோவேட்டிவான ப்ராடக்ட், அதுவும் பர்டிகுலர் D C motor, பாதி வோல்டேஜில் பாதி சப்ளையில் சோலார் பேனலில் பாதி விலையில நம்ம வந்து ஐநூ ஐநூறு அடி, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் ரெண்டு மடங்கு தண்ணி, ரெண்டு மடங்கு பெருசு, அதாவது ஆறாயிரம் ஆர்பிஎம் ஓடக்கூடிய Selkon D C motor வேணுங்கிறது இமீடியட் ஸ்டாக் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ. எதை எந்த வேணாலும் இமீடியட்டாக நாங்களால் டெலிவரி பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.